இப்போதெல்லாம் காங்கிரஸ் பாஜகவுடன் சமரசம் செய்து கொண்டதாக மக்கள் சொல்கிறார்கள். ஆம் ஆத்மி கட்சி மீது பொய் வழக்குகள் போட்டு 3-5 பெரிய பெரிய தலைவர்களை சிறைக்கு அனுப்பப்பட்டனர். ஆனால் தேசிய ஹெரால்ட் வழக்கில் காந்தி குடும்பத்தை சார்ந்த யாரும் இன்று வரை சிறைக்கு செல்லவில்லை. அரவிந்த் கெஜ்ரிவால் தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஆம் ஆத்மி பேசிட்டார். டெல்லியில் தானே இருந்தேன் நீங்கள், அண்ணா ஹசாரே கூட ஊழலை ஒழிப்பேன் அப்படின்னு பயங்கரமாக உரிமிட்டு அப்புறம் எப்படி பொய் வழக்கு போகிற அப்புறமா சும்மா இருக்க உட்காந்துருக்கிறீங்க? 5 பொய் வழக்குகளையும் ஐநா சபை விசாரிக்க வேண்டும் சொல்லி கேட்க வேண்டியதானே? அதெல்லாம் விடு. 2 பேரும் ஏன் சமரசம் பண்ணியிருக்காங்கன்னா, ராஜீவ்காந்தியை கொலை பண்ணதுக்கு சந்திராசாமி தான் பணம் கொடுத்தாரு விடுதலை புலிகளுக்கு அப்படின்னு சொல்லி உங்கள் டெல்லியில் ராஜேந்திர ஜெயின் அப்புறம் ஒருத்தர் ஜன்தருங்கிற பத்திரிகை எழுதுனான், ஞாபகம் இருக்கா? 91 ஜூலையிலே எழுதுனான். எழுதுனா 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 எழுதிக்கிட்டே இருந்தான். அப்புறம் சிபிஐ 2004 கோர்ட்டில் போய் சொல்லிச்சு, எங்ககிட்ட பொட்டி நிறைய ஆவணம் இருக்குது, சந்திராசாமி தான் பணம் கொடுத்தாரு அப்படின்னு சிபிஐ சொல்லிக்கிட்டே இருந்தது. அப்போல்லாம் நீங்கள் என்ன தப்பு பண்ணிட்டு இருந்தீங்க? சிபிஐ சொல்லிச்சு, காங்கிரஸ்காரன் கண்டுக்கல, மோடியும் கண்டுக்கல, வாஜ்பாயும் கண்டுக்கல. அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும்? நீ ஆம் ஆத்மி ஆச்சு, ஆம் ஆத்மி. நல்லா கோமாளிங்கடா. உனக்கு முன்னால் சிஎம் இருந்தாங்களே ஷீலா தீக்ஷித், அவங்க என்ன அற்புதமான ஆட்சி நடத்துனாங்களா? உள்ளிலே பண்ணாத ஆட்சி நடத்துனாங்களா? ஏன் அவங்கள பிடிக்கல? நீ ஏன் பிடிக்கல? எல்லாம் ஜோக் அடிக்க வந்து கிளம்பிருக்கீங்க. மொத்த பயில இப்படி தான் கிளம்பிருக்கீங்க. நேஷனல் ஹெரால்டு தான் கண்ணுக்கு தெரியுது. ராஜீவ் தெரியல, இந்திரா தெரியல, சஞ்சய் தெரியல, 2G தெரியல, அது தெரியல. ஐயய்ய ஒரே கொள்ளை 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 தான். ஏன் கருப்பு பணத்தை கொண்டு வர வேண்டியதானே? சவால் விட்டு இப்போ கருப்பு பணம் எங்கே, வருமான வரி பாக்கி எங்கே, அப்புறமா இந்த கருப்பு என்ன இப்படி எல்லாத்தையும் வராக்கடன் எங்கே அப்படின்னு கேளு. அதை விட்டுட்டு 2 பேரும் ஒற்றுமையாக இருக்காங்களா, அஞ்சா சமரசம் செய்துக்கிட்டு இருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி இந்த ஆள் ஃபிலிம் காட்டிக்கிட்டு இருக்காரு யோக்கிய சிகாமணி. ஜெய்ஹிந்த்.